வணக்கம். இரண்டாவது உலகப் போர் முடிந்ததற்கு பிறகு உலக அமைதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் UN இல்லையா, ஐக்கிய நாட்டு நிறுவனம். இப்போ இந்த நிறுவனத்தினுடைய 80வது வருடம் நடந்திருக்கிறது. அதற்கான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உலக நாட்டினுடைய அதிபர்கள், பிரதமர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை காணவில்லை. நீங்க யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அவர் மறைந்திருக்கிறாரோ ஒளிந்திருக்கிறாரோ அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த அமைப்பு நடத்தி இருக்கக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்வில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளவில்லை. யாரோ சொல்கிறாங்க ஸ்கூபா டைவிங் ஏதோ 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 ஒன்று பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் மோடி அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை? அதான் இன்றைக்கு மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்குது. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் இன்னொரு நபரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி என்று சொல்லக்கூடிய நபர். அவர் அமெரிக்காவிற்கு சென்றிருந்த நேரத்தில் இந்தியாவிற்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலான போர் பதட்டம் நிலவி கொண்டிருந்த நேரத்தில் பாகிஸ்தான் இந்தியா கூட ஒரு மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ ரிச்சர்ட் நிக்சன் அவர் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். அப்போது அவர் பகிரங்கமாக இந்திரா காந்தி அவர்களிடம் சொல்கிறார், அவங்க எங்களுடன் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாடு பாகிஸ்தான், அந்த நாட்டிற்கு எதிராக நீங்கள் தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் நாங்கள் 7ஆம் கப்பல் படையை அனுப்ப வேண்டி வரும் என்று சொல்கிறார். அந்த இடத்திலேயே இந்திரா காந்தி தெளிவாக ரிச்சர்ட் நிக்சனை பார்த்து சொல்கிறார், நீ என்ன வேணா அனுப்பு, எதை வேணா பண்ணு, ஆனால் நாங்கள் எதை முடிவு செய்தோமோ அதை செய்திருப்போம் என்று சொல்கிறார். அந்த போரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது. அது மட்டுமல்ல, அதன் பிறகு இந்திரா காந்தி அவர்கள் இதே போன்று யுஎன்னில் நடந்த ஒரு நிகழ்வில் அவர் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு அன்றைக்கு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறார். பிறகு வரலாறு என்ன சொன்னது என்றால், இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதுதான் உண்மை என்று வரலாற்றின் பக்கங்களில் எழுதப்பட்டது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ மோடிக்கு வந்துருவோம். ரெண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பின்னால் முதன் முதலாக அவர் யார் அட்டாக் பண்ணார் அப்படின்னா மோடியை தான் அட்டாக் பண்ணார். மோடி நல்ல நண்பர் தான், ஆனால் அவர் ரொம்ப கஞ்சத்தனம் பிடிச்சவர் அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய இதெல்லாம் பேசுனதெல்லாம் நமக்கு தெரியும். அதன் பிறகு இந்திய மாணவர்கள் எப்படி அனுப்பி வைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது தெரியும். சமீபத்தில் ஈரானில் இருக்கக்கூடிய இந்தியா பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய சக்கர் என்று கொள்ளக்கூடிய துறைமுகத்திற்கு தடை விதித்து கூடிய காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன வந்திருக்கிறது? இந்தியாவினுடைய மருந்துகளுக்கு 100% வரி விதித்திருக்கிறார் ட்ரம்ப் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அப்போ எதற்காக மோடியை வந்து ட்ரம்ப் வந்து இந்த அளவிற்கு தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கு ஒரு காரணம் இருக்குது. 2022 நினைக்கிறேன், பைடன் வந்து அப்போது அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கிறார். 2016-17 காலகட்டங்களில் இதே மாதிரி போய் அங்கே ட்ரம்ப் வந்து தேர்தலில் நிற்கும் போது ட்ரம்புக்கு ஆதரவாக மோடி பிரச்சாரம் செய்ததெல்லாம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? அந்த நிகழ்வெல்லாம் யாரும் மறந்துட மாட்டோம். என்னுடைய உற்ற நண்பர் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வம்சாவழி மக்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடம் வாக்கு சேகரித்த நிகழ்வெல்லாம் பார்த்தோம். அன்னைக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. இன்னைக்கு நம்முடைய இந்தியாவில் rahul gandhi இருக்கிறார் இல்லையா, மோடியை விட மிகப்பெரிய தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட rahul gandhi நாளைக்கு தேர்தல் நிற்கும் போது ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கக்கூடிய புட்டின் வந்து அவருக்கு இங்கே வந்து rahul gandhi நல்லவர், அவருக்கு வாக்களிங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? சீன அதிபர் வந்து ராகுலுக்கு ஆதரவாக இந்திய மக்களிடம் வாக்கு கேட்டால் எப்படி இருக்கும்? அது இன்னொரு நாட்டினுடைய விவகாரம், அங்கே போய் ஓட்டு சேகரிக்கிறதுக்காக நீ போறியே அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் விமர்சனம் மோடிக்கு அன்றைக்கு எழுந்தது. இப்போ 2022 அங்கே போறாரு, பைடன் ஆட்சி காலத்தில் தேர்தலுடைய ஆரம்பிக்கக்கூடிய காலம். அந்த நேரத்தில் ட்ரம்ப் வந்து மோடியை கூப்பிடுறாரு, எனக்கு சில இடங்களில் தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் வேணாம் நீ வா அப்படின்னு. இவர் முதல்ல ஆஹா ஓஹோ அப்படின்லாம் சொல்லி போயிருக்கிறாரு. ஆனால் இவருக்கு கடுமையாக கடந்த முறை நடந்த விஷயம் எல்லாமே இவருக்கு நிறைய ஆப்போசிட்டாக இருந்ததுனால இவர் போகலை. இதில் இருந்து கடுப்பாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் இன்னைக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் மோடி தப்பிக்க முடியும், ஒளிந்திருக்க முடியும். நமக்கெல்லாம் தெரியும் கரண் தாப்பருடைய ஒரு நிகழ்வு, அதில் ஒரு மூணாவது கேள்வியிலேயே பானி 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 அப்படின்னு சொல்லி தண்ணியை முடக்கு முடக்கு முடிச்சுன்னு குடிச்சிட்டு ஓடின மோடி தான் அன்னைக்கு ஓடி ஒளிந்தவர் தான் இன்றைக்கு வரை இந்த நொடி வரையிலும் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதால நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மோடி தப்பிச்சுக்க முடியும், ஆனால் ஜெய்சங்கர் தப்பிக்க முடியுமா? இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையை கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர், அவர் தப்பிக்க முடியாது. இப்போ அவரும் நீங்க மார்க்கோ ரூபியோ என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய பிரதிநிதியும் சேர்ந்து கையெல்லாம் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு ஒரு பிரஸ் மீட் நடக்குது. அதுல ஜெய்சங்கரை பக்கத்துல வச்சுக்கிட்டே இந்த அமெரிக்க பிரதிநிதி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினது ட்ரம்ப் தான், அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும், உலகத்தினுடைய மிக முக்கியமான பல்வேறு நாடுகளில் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சவர் ட்ரம்ப் தான் அப்படின்னு பேசுறார். ஆனால் ஜெய்சங்கர் பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய காட்சியை பார்த்தோம். எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சொல்ல வேண்டாமா? இல்லை இந்தியா பாகிஸ்தான் இதுல வந்து அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு உடனடியாக தலையிட்டு சொல்ல வேண்டாமா? ஆனால் சொல்லாமல் அமெரிக்க பிரதிநிதி சொல்வதை அப்படியே கேட்டுக்கொண்டிருந்த இழித்து கொண்டிருந்த விஜய் சங்கரைத்தான் நாம் பார்க்க வேண்டிய சூழல் இருந்தது. இப்போ மன்மோகன் சிங்கை வந்து ஊமை பிரதமர் அப்படின்லாம் சொல்லி இவங்க கிண்டல் பண்ணதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இவ்வளவு பெரிய அளவில் ட்ரம்ப் வந்து கடுமையான தாக்குதலை தொடர்ந்து நடத்தியதற்கு பிறகும் கூட ட்ரம்ப் என்கிற பெயரை உச்சரிக்காமல் மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய மோடிக்கு எதிராக, ஏன்னா அவர் மேலே 1000 விமர்சனம் இருக்கு, ஆனால் இந்தியாவினுடைய பிரதமர் இல்லையா? இப்போ இந்தியாவுடைய பிரதமரை சொல்லும்போது அது நமக்கு எல்லாருக்குமே அது ஒரு கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் இதற்கு எதிராக ஏன் ஒரு வார்த்தை கூட மோடி பேச மறுக்கிறார்? ஏன்னா மோடியினுடைய நண்பனை காப்பாற்றுவதில் தீவிரமாக இருக்கிறார். மோடியினுடைய நண்பன் யார்? அதானி. அதானியை ஏன் காப்பாற்ற வேண்டும்? அதானி கொடுக்கிற பணத்தில் தான் பிஜேபி ஓடிக்கிட்டே இருக்கு. இயற்கை வளங்கள், ரஷ்யாவிலிருந்து எண்ணெய், மின் உற்பத்திக்கான லைசன்ஸ், 1 ரூபாய்க்கு 1000த்திற்கு அதிகமான ஏக்கர் நிலம், இதெல்லாம் கொடுத்து அதானியை வளர்த்து கொண்டே இருக்கிறார். அதானிக்கு எதிராக ட்ரம்ப் ஏதாவது முடிவெடுத்தால் அதானி அமெரிக்காவில் இருந்தால் பிடிச்சி தூக்கி உள்ளே வச்சிருவேன், அதானி மிகப்பெரிய மோசடி இல்லையா செஞ்சிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தெள்ள தெளிவாக ஆதாரங்களோடு வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதானியை காப்பாற்றுவதுதான் என்னுடைய ஒரே இலக்கு என்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி வேற என்ன பண்ணுவார்? வேற என்ன பண்ணுவார்? இதைத்தான் அவர் செய்வார். ஆனால் மீண்டும் மீண்டும் மோடியால், RSS ஆட்சியால் நம்முடைய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்தியா வெட்கி தலை குனிந்து கொண்டிருக்கிறது இவர்களுடைய செயல்களால். வெளியுறவுத்துறை என்பது இந்த அளவிற்கு மோசமாக எந்த காலத்திலேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவர்களுடைய செயல்பாடு அவ்வளோ மோசமானதாக இருக்குது. பக்கத்து நாடுகளுடைய உறவுகளை எல்லாம் பாருங்கள், எல்லாத்துலேயும் மிகப்பெரிய தோல்வியாக இருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக மிக பெரும் தோல்வியை இன்றைக்கு மோடி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.